அதாவது ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலின் போது என்னென்ன அரசமைப்பு சட்ட விழுமியங்களை பற்றியும் ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்னவெல்லாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் ஹைலைட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்களோ அத்தனையும் சந்திரபாபு நாயுடு காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் கேள்விகள் வந்து ரொம்ப தெளிவாக காட்டுது. அதற்கு முன்னால் சுகிசிவம் ஐயா முதல்ல சொல்லிட்டு போன விஷயமும் ரொம்ப முக்கியம். அது கூட்டணிக்குள்ள ஒரு மாபெரும் போட்டி நடக்குது, இந்துத்துவ அஜெண்டாவை யார் அதிகமாக உயர்த்தி பிடிப்பது அப்படிங்கிறதுல கூட்டணிக்குள்ள ஒரு போட்டி நடப்பது போலவும், அதுல சந்திரபாபு நாயுடு மற்ற ரெண்டு பேரையும் விட ஸ்மார்ட்டா ஒரு மூவை நடத்திட்ட மாதிரியும் தான் அதுலேருந்து ஒரு எண்ணம் கிடைக்குது. ஆனால் அதை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிராயச்சித்தம் அப்படிங்கிற பேர்ல ஜனசேனா தலைவர் வந்து பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாரு.
அவர் சனாதனத்தை காப்பாற்றுறேன்னு கிளம்புனாரு.
பாரதிய ஜன சனாதனத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு நலவாரியம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும், கோயில் தொடர்பாக எந்த பிரச்சனை வந்தாலும் சனாதனத்தை காக்கணுங்கிற ஒரு கோரிக்கையும், அரசின் பிடியிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட வேண்டும்
இல்லை, இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு கோயிலில் எந்த உணவுப் பொருள் தமிழ்நாட்டில் சென்னையில் எந்த ஊர்களில் இப்போ பார்த்தோம்னாலும் ஐஸ்கிரீமில் கலப்படம் இருக்கா, நீங்கள் கூல்ட்ரிங்கில் கலப்படம் வந்ததா, மெரினா கடற்கரையில் விற்கிற ப பொருட்களில் கலப்படம் இருக்கா, மாங் மாம்பழத்தை பழுக்க வைக்கிறதுல கலப்படம் வருதான்னு ஆரம்பித்து உணவு கலப்படம்ன்றது பரவலாக நம்ம அன்றாடம் பார்க்குற செய்தி. ஒரு கோயிலில் ஒரு நெய் சப்ளை பண்ணுற ஒருத்தர் அமிச்ச நெய் தரமில்லாதது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே ரெண்டாவது ரிப்போர்ட் அதை உறுதிப்படுத்துதான்னு பார்க்குறதுக்கு முன்பே இந்தியாவில் இருக்கிற எந்த கோயிலும் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இருக்கக்கூடாது. அதை ஒட்டி இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் அங்கே என்ன பிரசாதம் கொடுக்குறாங்களோ அதுலேயும் இதெல்லாம் கலந்துருக்குமா அப்படின்னு சந்தேகத்தையும் வதந்தியையும் பரப்பி விடுறதையும் நம்ம பார்க்கிறோம். அதாவது ஏதாவது ஒரு விஷயம், கோவில் தொடர்பான ஒரு விஷயம் கையில் ஒரு சாக்காக கிடைச்சிடுச்சுன்னா அதை வைத்து மக்களை வந்து பிளவுபடுத்துவது அப்படிங்கிறது தான் முதல் நோக்கமாக இருக்குது. சில அரசியல் கட்சிகளுக்கு அதுதான் முதல் நோக்கமாக இருக்குது. அதைத்தான் இன்றைக்கு அவங்க கேட்குறாங்க, கடவுளை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றது. அதை தான் சொல்றாங்க, கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்தாதே அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனா இங்கு பேசிய திரு வெங்கடேஷ் அவர்கள் வந்து அரசியலை ஆன்மீகத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டும்னு அவர் அவர் சொல்றாரு. ஆன்மீகமே ஒரு அரசியல் தான் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீகத்தை எப்படி அரசியலிருந்து விலக்கி வைக்க முடியும்? ஆன்மீகம் ஆன்மீகம் தொடர்பான அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் கோவில் தொடர்பான அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் அரசியல் வெளியேறட்டும் அப்படின்னு சொல்றாரு. அது கட்சி அரசியல் அப்படின்ற பெயர்ல சொல்றாரா, இல்ல அரசியலே வெளியேற வேண்டும்னு புரியா?
இல்லை, ஜக்கி வாசுதேவ் ஆரம்பித்தார் கோயில் அடிமை நிறுத்து அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். அப்புறம் அதை அவரே நிறுத்திட்டார்.
இங்க இங்க அந்த பிரச்சனை வருது. இங்க அடிப்படையிலேயே அந்த செக்யூலரிசம் அப்படிங்கிற சொல்லை, ஆங்கிலத்துல செக்யூலரிசம்ங்கிற சொல்லை வந்து சிக்யூலர் செக்யூலரிசம் அப்படின்லாம் சிக்கு அப்படின்னு கொச்சையாக போட்டு அதனுடைய மரியாதையையும் மதிப்பையும் இழக்கச் செய்வதற்கு, இழிவுபடுத்துவதற்கு கடுமையான முயற்சிகளில் முதல்ல கை கொண்டார்கள்.
சிக்கு ம்
அதற்கு பிறகு செக்யூலரிசம்ங்கிறது ஒன்றே கிடையாது, அதுக்கு பெயரே வந்து அப்பீஸ்மெண்ட் ஆஃப் மைனாரிட்டிஸ் தான் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து ஆர்டிகிள் பதினஞ்சு, ஆர்டிகிள் இருபத்தஞ்சு ரெண்டையும் வலியுறுத்தும்படியாக உச்சநீதிமன்றம் கேட்குது. அரசியல் ஆதாயத்திற்காக கடவுளை கொண்டு வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்னு, கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக எந்த நிகழ்வையும் நீங்க செய்யாதீங்க, உறுதி செய்யப்படாத அறிக்கைகளின் அடிப்படையில் ஒரு தகவலை உண்மை போல மிஸ்இன்ஃபர்மேஷன், அதுவும் மக்களவைத் தேர்தலின் போது மிகப்பெரிய இந்தியாவை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இந்தியா கூட்டணியும் ஜனநாயகத்தில் அக்கறை உள்ளவர்களும் எடுத்த முன்னெடுத்த ஒரு பிரச்சனை, அதை சந்திரபாபு நாயுடு கை இன்னைக்கு வெளிப்படுத்துகிறார். ஜனநாயகத்தின் காவலனாக அறியப்படும் சந்திரபாபு நாயுடு, மதச்சார்பின்மையின் காவலராக அறியப்படுகின்ற சந்திரபாபு நாயுடு, நிர்வாகத்தில் தலை சிறந்த லீடராக தலைவராக அறியப்படுகின்ற மாநிலத்தின் சிஇஓ அப்படின்னு அறியப்படுகின்ற சந்திரபாபு நாயுடு, அதற்கான எந்த குணங்களும் இல்லாத, அந்த அதற்கான எந்த தன்மைகளும் இல்லாமல் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய சறுக்கலை சந்திச்சிருக்கிறார் அப்படின்றது தான் இதை பார்க்கும்போது தெரியுது. இன்ஸ்டிடியூஷனை சிதைக்கிறதுன்னு ஒரு இஷ்யூவை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், அதையும் அவர் செய்கிறாரு. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சிஇஓ சொல்வதற்கும் இவர் சொல்வதற்கும் முரண்பாடு இருக்குங்கிறதையும் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டுது. கலப்படமான நெய் ஒரு நாளும் இங்கு பயன்படுத்தவே இல்லை, பயன்படுத்தப்படவே இல்லை அப்படின்னு சிஇஓ மீடியாவை பார்த்து சொன்னதை உச்சநீதிமன்றம் கோட் பண்ணுது. இதுக்கப்புறம் அந்த உணவு கலப்படம் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு அரசு எப்படி கையாளுமோ அப்படி கையாண்டு தவறு செய்தவர்களை அவர்கள் மேல விசாரணைக்கு ஏற்பாடு செய்துட்டு
இல்லை, இங்கே இன்னொன்று கேட்குறாங்க, தமிழ்நாட்டிலிருந்து நிறுவனம் அமைச்சிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டும் கேட்டிருக்கு, யாரெல்லாம் சப்ளை பண்ணால் யாரெல்லாம் அவங்க கான்ட்ராக்டர்ஸ் மொத்த லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ம ஒரு கோயில் நிர்வாகத்துக்கு ஒரு தனியார் நிறுவனம் இங்கேருந்து ஒரு பொருளை சப்ளை பண்ணுது, அது ரிஜெக்டட் அடல்டடுன்னு ஒரு இஷ்யூ ஒரு இருக்கிறப்ப அவர்கள் மீது தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு கேட்குறவங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.